ජනාධිපතිවරණය ඉවර වෙලා දැන් මාස හතයි.
ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று ஏழு மாதங்கள் ஆகின்றன. எமக்கு எதிராக பேசுபவர்கள் நாம் திருடினோம் என குற்றம் சாட்டுகின்றனரா? பணத்தை வீண் விரயம் செய்தோம் என தெரிவிக்கின்றனரா? ஊழல் மோசடி இடம்பெற்றுள்ளதா? அவை தொடர்பில் கூறுவதில்லை. ஆகையினால் என்ன பேசலாம் என தேடிக்கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் இது தொடர்பில் எம்மீது குற்றஞ்சாட்ட முடியாது. அரசியல் கலாசாரத்தை நாம் மாற்றியுள்ளோம். குற்றங்களில் ஈடுபடுபவர்களை பாதுகாக்கும் அரசியலை நாம் இல்லாமல் செய்துள்ளோம். அச்சமடைந்துள்ளனர். மக்களுக்கு எதிரான மோசமான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் இனிமேலும் பாதுகாக்கப்பட மாட்டார்கள். போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் அவ்வாறு அவர்கள் நினைத்திருக்க முடியும். போலீசுக்குள்ளே இதனை நாம் திருப்பியிருந்தோம். கும்பலினால் பாதுகாக்கப்பட்டவர்கள் அச்சமடைய ஆரம்பித்துள்ளனர். ஆளும் கட்சியின் முன்னாள் அமைச்சரவை பேச்சாளர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் சில நகைச்சுவையான விடயங்கள் இடம்பெறுகின்றன. மொட்டு கட்சியினர் கூறுவதை பார்த்தால் பிள்ளையான் நாட்டின் தேசிய வீரர் போல பேசுகின்றனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் கடத்தப்பட்ட விடயம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர்கள் விசேடமாக மொட்டு கட்சியினர் குழப்பமடைந்துள்ளனர். பிள்ளையானிடம் அதிகமான தகவல்கள் உள்ளன அல்லது வேறு விடயங்கள் தொடர்பிலான தகவல்களை வெளியிடுவார் என்ற அச்சம் உள்ளதாகவே நான் இதனை காண்கின்றேன். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்கின்ற போது, தகவல்களை கண்டுபிடிக்கும் போது, விசாரணைகளை ஆரம்பிக்கும் போது இதன் பின்புலத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தொடர்பிலான தகவல்கள் வெளிவரும். மேலும் பல விடயங்கள் வெளிவரும். அதனையே பார்க்கின்றோம். இந்த கட்டமைப்பினை சுத்திகரிக்க வேண்டிய பல நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு வருகின்றோம்.
පියවර ගණනාවක් අපි අරගෙන තියෙනවා, අර ගනිමින් ඉන්නවා.